இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு வந்து ஐடி பாஸ்வேர்டை எப்படி சேவ் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே ஐடி பாஸ்வேர்டெல்லாம் நீங்கள் யூசர் நேமில் போட வேண்டாம். மூணு புள்ளியை தொடுங்க. தொட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செட்டிங் ஓப்பன் ஆயிரும். செட்டிங்கை தொடுங்க. அதுக்கப்புறம் கூகுள் பாஸ்வேர்டு மேனேஜரை தொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஆடு பாஸ்வேர்டுன்னு இருக்கும், அதை தொடுங்க. தொட்டுட்டு வெப்சைட் அட்ரஸை காப்பி ஏற்கனவே பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே நம்பரை வந்து டிஸ்ப்ளே பண்ணுங்கள். அதாவது நம்பரை டைப் பண்ணுங்கள். SC 450 430 என்னுடைய நம்பர். இதில் வந்து ஐபான் 1 போட்டால் நான் 7 வரைக்கும் பண்ணிட்டேன் ஏற்கனவே. இதில் எட்டாவதாக நான் பண்ணி காட்டுறேன் உங்களுக்காக. இதில் வந்து பாஸ்வேர்டை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்கன்னா 123456ன்னு டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சேவ் கொடுத்துருங்க. சேவ்னு இருக்கு பாருங்கள் ரைட் சைடு மூலையில், இதில் சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா வெளியே வந்துடும். வெளியில் வந்ததுக்கப்புறம் இதை வந்து எக்ஸட் பண்ணிவிட்டு எக்ஸட் ஆகி வெளில வந்துட்டு மறுபடியும் உள்ளே போனீங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டு சேவில் இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதை வந்து பார்த்து நம்ம வந்து ஐபான் 8 போட்டோம். ஐபான் 8 சேவ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். Thank you.